கை நோக முறுக்கு பிழிஞ்சு கஷ்டப்பட வேண்டாம், முறுக்கு மாவு அரைக்க வேண்டாம். பத்து நிமிஷம் நேரம் ஒதுக்கினா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான மினி முறுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் பொட்டுக்கடலை, ஒரு கப் உளுந்த செவக்க செவக்க கம கமன்னு வறுத்து ரெண்டு கப் அரிசி மாவு, பொடிச்ச பொடி ஒரு கப்ப சேர்த்தி ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் ஓமம், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு குழி கரண்டி கொதிக்க கொதிக்க எண்ணெயை சேர்த்தி ஒரு கிளாஸ் நல்ல சூடான சுடு தண்ணிய ஒரு குழிய பறிச்சு அந்த குழியில சேர்த்தி முறுக்கு மாவை கெட்டியாவும் இல்லாம இலக்கமாவும் இல்லாம பெனஞ்சு அதை திரட்டி உருட்டி லைட்டா எண்ணெய தடவி விரல வச்சு அழுத்தினா உள்ள போகணும். அஞ்சு நிமிஷம் மாவுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு பால் கவர் இல்லைன்னா ஆயில் கவர்ல தயார் பண்ண மாவை உள்ள போட்டு பணியார கல்லுல எண்ணெய் ஊத்தி ஒரு டெஸ்டிங்க போட்டுட்டு டைரக்டா பணியார குழியில பிழியலாம். மிதமான சூட்ல ரெண்டு பக்கமும் புரட்டி போட்டு எடுத்தா இன்ஸ்டன்ட் மினி முறுக்கு தயார். வாயில போட்டு கடிக்கும் போதே சும்மா கறக்கு முறுக்குன்னு பக்கத்துல இருக்கிறவங்க காதுலயே சத்தம் கேட்கும். இருங்க இருங்க பாஸ், எங்க போறீங்க? ரெசிபி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு போங்க.